அச்சோ, மகா கிட்ட எப்படி சொல்றதுன்னே தெரியலையே. இந்த நேரத்துல அவளை விட்டுட்டு மும்பைக்கு கிளம்புறோன்னு எப்படி சொல்றது? அவ எப்படி ஏத்துக்குவாளோ தெரியல. நானும் வரேன்னு ஒத்த காலெல்லாம் நிப்பா.
புள்ள புள்ள கூட முதலாளி. என்ன நம்ம சிரிச்சுட்டே வரோம், இவன் எங்க யோசனையில உட்காந்துருக்கான். ஏ சித்தப்பா, ஏ சித்தப்பா, என்னாச்சு? நான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், அப்படி நீ என்ன யோசனையில இருந்த சொல்லு. இப்ப சொல்லபடியா இல்லையா? ஒழுங்கா சொல்லிடு பாத்துக்கோ.
இல்ல, என்னையே மிரட்டுவியோ?
ஆமா, அப்ப நீ ஏன் சொல்லு, ஏன் இப்படி உம்முன்னு உட்காந்துருக்க? உன்னைய மகா சித்தி குளிக்க போக சொல்லிட்டு இருக்கும், நீ இன்னும் குளிக்க போகாம இதுதான் சாக்குன்னு இப்படி உட்காந்துருக்கியே என்னத்துக்கு? சொல்லபடியா இல்லையா? சொல்லு.
அது ஒண்ணு இல்ல, வேலை விஷயமா பாம்பேக்கு போகணும். அதான் அவங்க மகா சித்திட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல. அவளும் வாரேன்னு நிப்பா. இப்ப அவளை எப்படி கூட்டிட்டு போறது, அதான் யோசனையா இருக்கு.
எப்படியும் மகா சித்தி வாடன்னு தான் சொல்லும். நீ கூட்டிட்டு போறதுன்னா ஃபிளைட்ல தான் கூட்டிட்டு போகணும். வாடா எப்படி கூட்டிட்டு போறது?
அடப்பாவி, காமெடியாடா பண்ற. நானே பிளைட்ல கூட்டு போகணும்னு தெரியாமையா இருக்கேன். டேய், இந்த நேரம் குட்டி பாப்பா பிறக்கிற நேரம். இப்ப அவளை எப்படி அங்க கூட்டிட்டு போனா யாரு கவனிச்சுக்குவா? நான் ஆபீஸ்க்கு போயிருவேன். அதான் வேண்டான்னு சொன்னாலும் கேட்க மாட்டா. அதான் என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன்.
அதுவும் சரிதான். அப்ப நான் வந்துட்டா மகா சித்திக்கு துணைக்கு?
ஆமாடா, இதுதான் சாக்குன்னு படிக்காம அப்படியே ஸ்கூலை கட்டடிச்சிட்டு ஓடி வந்துடலான்னு பாக்கியா?
அதுவும் சரிதான். அப்படி எப்படி கட்டடிக்க முடியும்? முடியாதே. இந்த வருஷம் ஸ்கூல் முடிஞ்சாதான் அடுத்த வருஷம் கேட்பாங்க. இன்னும் எத்தனை மாசம் இருக்கு? இப்பதான் எங்களுக்கு படிச்சு வந்துடுமே. படிச்சு முடிஞ்ச உடனே போய் வேற ஸ்கூல்ல அங்க போய் சேர்ந்துக்க வேண்டியதான்.
ஆமா, உங்க அப்பா உன்னை விட்டுட்டு இருப்பான்.
அதுவும் சரிதான்.
என்னாச்சு, ரெண்டு பேரும் முழியோ முழின்னு திருட்டு மொழி முழிச்சிட்டு இருக்கீங்களே, என்னத்துக்கு?
அது எப்படி சித்தி கரெக்டா கண்டுபிடிக்கிற திருட்டு மொழி முழிக்கிறோன்னு?
அதான் பார்த்தாலே தெரியுதுல்ல. என்னவா ரெண்டு பேருக்கு என்னாச்சு?
அடியே, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. உடனே வந்த உடனே கேள்வி கேள்வியா கேட்டுட்டு இருக்க. டிஃபன் ரெடியா?
என்னை எங்க செய்ய விடுறாங்க? நான் போறதுக்கு முன்னாடியே அத்தை இட்லி சட்னி எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. உங்களுக்கு தோசை வேற ஊத்த போறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்க குளிச்சிட்டீங்களான்னு பாக்குறதுக்கு வந்தேன். நீங்க என்ன குளிக்க போகாம இன்னும் உட்காந்துருக்கீங்க?
நல்லா காலு மகா சித்தி, குளிக்க போகாம நான் வரும்போது ஐயா ஒரே யோசனையில உட்கார்ந்துருக்காரு. என்னன்னு கேட்டா மும்பைக்கு போகணுமா? அதான்.
ஏங்க அப்படியா? சொல்லவே இல்லை. எப்பங்க போகணும்?
எப்படி சொல்லன்னு தெரியல மகா. இன்னைக்கு நைட்டே கிளம்பணும். அதான் உன்னை விட்டுட்டு எப்படி போறதுன்னு ஒரே யோசனையா இருக்கு.
அதை எப்படி விட்டுட்டு போவீங்க? நானும் கூட வருவேன். என்னாலலாம் இனி இங்கே தனியாக இருக்க முடியாது. அதுவும் இல்லாம ஐயோ சாமி, நீங்க என்னை விட்டுட்டு விட்டுட்டு போனப்பெல்லாம் என்ன நடந்திருக்குன்னு ஞாபகம் இருக்குல்ல?
அப்படி கூட அருவால சூப்பர் சித்தி. இனியெல்லாம் விட்டுட்டு போக கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிடு. ஏன் அப்படி போனா டான்ஸ் அனுப்ப வேண்டியதானே? அவன் சும்மா தானே இருக்கான். அவன் ருக்கு சித்திட்ட வட சண்டை போட்டுட்டே கிடப்பான். அவனை பார்த்தோன்னா போக போறான். என்னமோ இவோட தான் போகணுமாம்ல.
இல்ல இதுல ரொம்ப ஓவர். அவகிட்ட தேவையில்லாம போட்டு கொடுக்குற. ஓடு, உன் ஸ்கூலுக்கு ரெடி ஆகணும்ல.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நீ சும்மா என்னைய வடாட்டா பார்க்காத, நிஜத்தை தான் சொல்றேன். சரி மகா சித்தி, நான் ஈவினிங் வந்து உன்னைய பார்க்கறேன் சரியா? எனக்கும் ஸ்கூலுக்கு டைம் ஆயிரும். வடே, பாய் சித்தப்பா, பாய் சித்தி.
சரிடா செல்லம்.
பார்த்து போயிட்டு வாடா.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ திரும்ப மாட்டேன், நான் வரேன்.
ஏய், அவசரமா நான் போய் தான் ஆகணும். இப்ப நீனும் வந்தா எப்படி? வீடெல்லாம் ரெடியா தான் இருக்கு, நம்ம கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. ஆனா உன்னை யாரு கவனிச்சுக்குவா? இங்க இருந்த மாதிரி இருக்குமா? இங்க பாரு, நான் வேற ஆபீஸ் போயிடுவேன், நீ தனியா இருக்கணும். அதான் யோசனையா இருக்கு.
அதெல்லாம் பரவாயில்ல, நான் அதெல்லாம் சமாளிச்சுக்குவேன், நான் வருவேன்.
அப்போ ஒன்று பண்ணுமா, புனிதா கட்ட வேணும்னா கேட்டு பார்க்குறேன். அவங்க உனக்கு ஒத்தாசையா வருவாங்கன்னா அவங்கள கூட்டிட்டு போவோம்.
அது எப்படிங்க வருவாங்க? அவங்களுக்கு ஃபேமிலியெல்லாம் இங்கே இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். வேணும்னா ஒன்று பண்ணுவோம். எங்கள் அம்மா வேணும்னா ஒரு வாரத்துக்கு வந்து தங்க சொல்லிட்டு அப்புறமா இங்கே வர சொல்லிடுவோம்.
அதுவும் நல்ல ஐடியாவா தான் இருக்கு. உங்க அம்மாவை வர சொன்னா பின்ன உங்க அப்பா தனியால இருப்பாரு. சரி, உங்க அப்பாவையும் அம்மாவையும் ஒரு வாரத்துக்கு கூட கூட்டிட்டு போயிருவோம். அப்புறம் யாரையாவது பக்கத்துல தமிழ்காரங்க யாராவது வேலைக்கு வச்சுட்டு அப்புறமா அவங்கள இங்க அனுப்புவோம்.
ஆ சரிங்க. ஆனால் அத்தைகிட்ட கேட்கணுமே.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ சொல்ற ஐடியா தான் சரி. போய் இன்னைக்கே உங்க அம்மாட்ட பேசிடுவோம், சரியா?
ஆ சரிங்க. சரி சரி, நேரம் ஆயிட்டு. முதல்ல போய் குளிச்சுட்டு வாங்க, அப்புறமா கிளம்பி போயிட்டு வந்துடுவோம்.
சரி மகா. என்னடி முகம்லாம் அப்படியே பள பளன்னு இருக்கு, ஒரு மார்க்கமா தான் இருக்க.
ஆ இருப்பாங்க இருப்பாங்க, நினப்புதான் பொழப்ப கெடுக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன ஆஃபீஸ்க்கு கிளம்பியாச்சா? நான் சொன்னல போகிற வழியில எங்கள் அம்மா வீட்டில் விட்டுட்டு போங்கன்னு.
இல்ல, ரொம்ப நாள் சண்டை தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்ப சண்டை சமாதானத்துல முடிஞ்சிருக்கு. அதான் லீவை போட்டுட்டு ரெண்டு பேரும் அப்படியே ரொமான்ஸ் பண்ணலாமான்னு கேட்க வந்தேன்.
ஆ கேப்பீங்க கேப்பீங்க. ஏங்க ஒழுங்கு மரியாதையா போய் வேலையை பாருங்க. அப்புறம் அந்த மும்பை போகணும்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, அந்த ட்ரிப்பு என்னாச்சு? யார் தான் போக போறா? முடிவு பண்ணிட்டீங்களா? அண்ணனா தம்பியா?
அண்ணன் தான் போகணும், நான் எப்படி போறது? எனக்கு தான் அந்த ப்ராஜெக்டை பத்தி ஒரு அனுபவம் கிடையாது. ஜான் அண்ணனுக்கு தான் அது சக்சஸ் ஆகும். அதனால அநேகமா அவன் தான் போவான்.
என்னங்க சொல்றீங்க? உங்க அண்ணன் போறாங்களா? அது எப்படி? அக்காக்கு இப்போ டெலிவரி டைமு, அதுவும் அவ எப்படி விடுவா?
எனக்கு என்னமா தெரியும், உன் அக்கா கிட்ட நீ தான் கேட்கணும்.
இங்க என்கிட்ட சொல்லாதெல்லாம் உங்ககிட்ட தானே சொல்றா? என்னை விட உங்ககிட்ட தானே எல்லாரும் எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்க. என்கிட்ட கேட்க சொன்னீங்க, அது எப்படி உங்களுக்கு தெரியாமலா இருக்கும்? சும்மா கதை விடாதீங்க.
அதானே விஷயத்தை கறந்துட மாட்டேன். ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இப்பதான் அண்ணனை டைனிங் டேபிள்ல பார்த்தேன். அண்ணன் மும்பை போறத சொல்லிட்டு இருந்தான். அப்பாவும் அவன் போறத விரும்பல. ஆனா இவன் கட்டாயம் போய் தான் ஆகணுங்கிறான். என்ன சொல்றது? உங்க அக்காவும் கூட தான் போறாங்களாம்.
என்ன சொல்றீங்க? மகாவும் கூட போறாளா? அது எப்படி இந்த நேரத்துல அங்க போய் அவளை யாரு கவனிச்சுக்குவா?
தெரியல, நானும் வேண்டான்னு சொல்றேன். ஆனா அவன் கேக்குற படா இல்ல. இதை விட்டா நல்ல சான்ஸ் கிடைக்காதுங்கிறான். அதனால அவன் கண்டிப்பா போய் தான் தீருவான். உங்க அக்கா ஒரு வாரத்துக்கு உங்க அம்மாவை கூட்டிட்டு போறதா பிளான் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அதை பத்தி சரியா தெரியல. எப்படியும் இப்ப அக்காவும் தங்கச்சியும் அங்க அம்மா வீட்டுக்கு தானே போறீங்க. அங்க பேசி என்னன்னு முடிவெடுப்பாங்க. அப்புறமா எனக்கு விஷயத்த சொல்லு. இப்ப நான் கிளம்பட்டா?
இதுக்கு ஒன்றும் குறைச்ச இல்ல.
இப்பதாண்டி நீ ரொம்ப அழகா தெரியல. என் மனசுக்கும் நிறைவா இருக்கு. நீ இப்படி மாறுவன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
ஏ அத்தை மாறுவாங்கன்னு நாமெல்லாம் எதிர்பார்த்தோமா? அவங்களே மாறின பிறகு நான் மட்டும் இன்னும் லூசு மாதிரி பிடிவாதம் பிடிச்சிட்டே இருக்க முடியுமா? ஏங்க நல்ல குணம் தன்னால வரணும். எனக்கு கொஞ்சம் அப்பப்பா புத்தி கெட்டு போச்சுதான். உண்மையே சொல்ல போனா மகா மேல உள்ள பொறாமையா கூட இருக்கலாம். <laughs> இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இப்படி இருக்கிறது? நம்ம குடும்பம் ஒன்னா சேர்ந்து எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்ல.
என்ன சொல்றதுன்னே தெரியல ருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னால ஆபீஸ்ல வேலையும் செய்ய முடியாம வீட்டுல நிம்மதியா இருக்கவும் முடியாம திணறிக்கிட்டு இருந்தேன். இப்ப உன்னை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு.
உங்க thanks கொண்டு உங்க கொழுந்தியா எலிசபெத்துக்கு சொல்லுங்க, அவ தான் எல்லாத்துக்கும் காரணம்.
சொல்லிட்டா போச்சு. ஸ்பெஷலா சொல்லவா இல்ல சாதாரணமா சொன்னா போதுமா?
என்ன ஸ்பெஷலானா எப்படி சொல்லுவீங்க?
சாதாரணமானா போன்லயோ இப்படி பக்கத்துல நின்னோ சொல்லுவேன். ஸ்பெஷலானா கட்டி பிடிச்சி அப்படியே ஒரு உம்மா கொடுத்து அப்படி சொல்லுவேன். எப்படி சொல்லணும்?
அப்படியே அந்த சப்ப முக்கில் குத்துனேன்னு வச்சுக்கோங்க, வீங்கி அப்படியே பல்ஜாயி உட்காந்துருப்பீங்க. ஆளை பாருங்க, கொழுப்பு ஓவர் தான். போய் வேலையை பாருங்க. கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துல சொல்லுவாரா? முத்தம் கொடுத்து ஏங்க மூக்கு இருக்காது, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
அடிப்பாவி, நீ பண்ணாலும் பண்ணுவ. நான் வரேன் தாயே.
இப்போ என்ன யாரு டிரா பண்ணுவா? நானும் தான் ரெடியா இருக்கேன். வாங்க அத்திட்டு சொல்லிட்டு கிளம்புவோம். மகாக்கா போயிட்டாளா இல்ல நம்ம கூட தான் வராளா?
அவங்கெல்லாம் இந்நேரம் போயிருப்பாங்க, நீ வா.
சரிங்க. ஏம்மா முணங்காதம்மா, வாமா. ஏமா அப்படி கோச்சிட்டு இருக்க? ஏமா ஒண்ணு தானே? நீ பேசாதடி, அவர் ஆயிரம் சொல்லுவாரு, அவருக்கு என்ன தெரியும்? ஏடி தலை பிரசவம், கூட இருந்து நாங்க பாத்துக்கணும். உன்னை இங்க விட்டுட்டு அவரை போக சொல்லு.
ஏப்பா நீங்களாவது அம்மாட்ட சொல்லுங்கப்பா.
அவதான் அவ்வளவு தூரம் சொல்றல, பொறுமையா இரு, கோபப்படாத.
பேசாம போயிரும், இதுல நீர் தலையிடாதேரும். உமருக்கு என்ன தெரியும்? எனக்கு வர ஆத்திரத்துக்கு என்ன சொல்லுவேன்னு எனக்கே தெரியாது. ஏமா என்ன சொல்லணுமோ இங்க வந்து சொல்லு. ஏமா என் முகத்தை பார்த்து பேச மாட்டியா? இப்படி வீஞ்சிக்கிட்டு முகத்தை திருப்பிக்கிட்டு நிக்கிற. ஏற்கனவே பட்டதெல்லாம் பத்தலையோ? ஏன் அந்த குடும்பத்துல வேற யாருமே இல்லையா? சொல்லு, வேற யாராவது போக வேண்டியதானே? எது கெடுத்தாலும் முந்திரி கொட்டையாட்டம் இவர் மொத ஆளா தலையை தூக்கிக்கிட்டு ஓடுறது. அப்புறம் ஏதாவது ஒண்ணுனா நீ தானே கிடந்து துடிக்கிற. ஏன் மூத்தவரை அனுப்ப வேண்டியதான், இல்ல சின்னவரை போக சொல்ல வேண்டியதானே? என்னம்மா பேசுற? ருக்கு தானே மாசமா இருக்கா, அவ புருஷன் போனா அவளுக்கு சங்கடமா இருக்காதா? அதுவும் இல்லாம அவருக்கு அனுபவம் கிடையாதுமா. அவர் காலேஜ் முடிச்ச உடனே நேர போய் இங்க சேர்ந்திருக்காரு. ஆனா இவர் அப்படி இல்லை. ஆரம்பத்துல இருந்தே அவங்க அப்பா கூட அப்பப்ப போய் நிறைய அனுபவப்பட்டு எல்லா வேலையும் கரெக்டா செய்யறாரு. அதனாலதான் இந்த ப்ராஜெக்டே கிளிக் ஆயிருக்கு. இப்ப இவர் தான் போய் ஆகணுமா. மூத்தவர் போகணும்னா அவர் ரெண்டு பசங்களும் இங்க படிக்குதுங்கம்மா, அவங்களையும் கூட்டிக்கிட்டு அப்புறம் ஷிஃப்ட் பண்ணணும், அது ரொம்ப கஷ்டமா. அதனாலதான். அதெல்லாம் சரி, அப்ப உன் புருஷன் தனியா அங்க போய் இருந்து பார்க்க வேண்டியதானே? ஏம்மா அவர் தனியா தான் போறேன்னு சொன்னாரு, நான் தான் வேண்டான்னு சொன்னேன். ஏற்கனவே அவர் பட்ட பாடு பத்தாதம்மா. அவரை பிரிஞ்சு எத்தனை நாள் நான் என்ன பாடுபட்டிருக்கேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். ஏம்மா இன்னொரு தடவை அவரை நான் எங்கேயும் தனியாக அனுப்புறதா இல்லை. அதுவும் இல்லாம அவர் கால் அடிபட்டு கால் சரியாகுமான்னு நான் எவ்வளவு நாள் கவலைப்பட்டுட்டு உட்காந்துருந்தேன், உனக்கு நல்லாவே தெரியும். ஏம்மா என்னால் அவரை விட்டுட்டுலாம் இருக்க முடியாது. என் குழந்தை எங்க இருந்தாலும் நல்லபடியாக தான் பிறக்கும். ஒரு வாரத்துக்கு நீயும் அப்பாவும் வர்றதா இருந்தா வாங்க, இல்லை அதையும் நானே பார்த்துக்குவேன். தானே நீ திமிரு பிடிச்ச கழுத, யார் வந்தா என்ன வராட்டா உனக்கு என்ன? எப்பவும் உனக்கு திமிரு ஜாஸ்தி தானே. உன்னைய என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒன்னும் தெரியல. எங்க அவசியம்லாம் உனக்கு தேவையில்லை. வந்தா வாங்க, வரலனா போங்கிறேன்னு. ஏம்மா அப்படி இல்லைம்மா, அப்பாவுக்கு ஒரு வாரம் லீவ் போடணும்னா. அப்பா எங்கேயுமே போனதே இல்லை, இது வரைக்கும் லீவ் போட்டதே இல்லை. நீயும் வந்தனா சுற்றி பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும்ல. அதுவும் இல்லாமல் உனக்கும் ஒரு சேஞ்சாக இருக்கும். எங்கள் வீட்டுக்குள்ளேயே தானே கிடக்குற, ஒரு வாரம் வந்து இருந்துட்டு வந்துருமா. நான் ஒரு வாரம் வந்து இருந்த உடனே உனக்கு எல்லாம் தீந்துட போகுது. அதுக்கப்புறம் 20 நாள் கூட இருக்காது. இன்னும் ஒரு 25 நாள்ல எப்படியும் டெலிவரி ஆயிரும். வயிறு இப்பவே இறங்க ஆரம்பிச்சிட்டு. சொன்னா கேக்குறியா? அதெல்லாம் நாங்கள் சமாளிச்சுக்குவோம், நீ ஒன்றும் எங்களை பற்றி கவலைப்படாதம்மா. நீ எப்பேற்பட்டவ, நீ எல்லாத்தையும் தான் சமாளிப்பியே, அதான் எனக்கு தெரியுமே. சரி, ருக்குவ மட்டுமாது கூட ஒத்தாசைக்கு கூட்டிட்டு போலாம்ல. அவ கொஞ்ச நாள் உன் கூட இருந்தா உனக்கு துணையா இருக்கும்ல.
அது எப்படிம்மா அவ புருஷனை விட்டுட்டு அவ ஏன் கூட வந்து உட்காந்துருப்பா? அதுவும் இல்லாம அவ மாசமா வேற இருக்கா. அவ மட்டும் இப்ப அங்கேயும் இங்கேயும் டிராவல் பண்ணலாமா?
ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி வாயை அடைச்சிரு. எதையாவது காதுல வாங்குறாரா பாரு, பேப்பரை திருப்பி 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 படிப்பாரு. இங்க வீட்டுல இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, செவடங்காதுல ஊதுன சங்கு மாதிரி உட்கார்ந்துருக்காரு பாரு.
மாட்டி என் வாயை கிளறு, அப்புறம் நான் ஏதாவது சொல்லணும் என்கிட்ட மழுக்கு நிப்ப, உமருக்கு என்ன தெரியும்? அதனாலதான் நான் அங்க உட்கார்ந்துருக்கேன். அங்க உட்கார்ந்தாலும் இருக்க விட்டுறாத.
ஆமா, மவ பிரச்சனையோட வந்து உட்கார்ந்துருக்கா, அதுக்கு என்ன ஏதுன்னு பதில் சொல்லணுமா இல்லையா? வாயே திறக்கிறது கிடையாது. அப்புறம் என்ன பண்றதா உத்தேசம்? இவ அங்க தனியா சமாளிச்சிருவாளாமே. மாசம் பிறந்தா டெலிவரி ஆயிரும். அப்போ கூட துணைக்கு ஆள் இல்லாம என்ன பண்ணுவான்னு என்ன கவலை ஏதாவது இருக்கா? நான் இவ்வளவு ஆத்திரப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கேன், செல்லம் அவளை அப்படியே பார்த்துட்டு கமுக்கமா போய் உட்காந்துக்கிட்டேல, அவளை பக்கத்துல உட்காந்து யாரு கவனிப்பான்னு ரெண்டு வார்த்தை கேட்டா என்ன?
ஏம்மா ரெண்டு வார்த்தை கேக்குறேன், பதில் சொல்லு. பக்கத்துல உட்கார்ந்து உன்னை யாரு கவனிப்பா?
என் புருஷன் கவனிச்சுக்கு வருப்பா.
அட பாவி மனுஷன், நான் கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்கேன், அப்பனுக்கும் மவளுக்கும் நக்கலை பத்தியா?
ஏட்டி, நீ சொன்னா உன் மவ கேட்டு போறாளா? அவ யாரு சொல்லியும் கேட்க மாட்டா. இங்க பாரு, மாப்பிள்ள வந்து விட்டுட்டு நீ இப்படி கத்துவன்னு சொல்லிதான் போயிட்டாரு. பேசாம இரு, அதெல்லாம் பாத்துக்கலாம். அங்க போய் தான் ஆளை வச்சுக்கிறேன்னு சொல்றல்ல, நாம போய் ஒரு வாரம் கூட இருந்து விட்டுட்டு வருவோம். இப்பவே அவகிட்ட கத்திக்கிட்டே இருக்காத.
சூப்பர்ப்பா, தேங்க்ஸ்பா.
இதுக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை.
நீ என்னம்மா பத்திரக்காளியாட்டமா முறைச்சிக்கிட்டு இருக்க? என்னாச்சு? ஏக்கா, நீ வரும்போது என்னையும் கூப்பிட்டுருக்கலாம்ல, நீ இப்ப சட்டி வந்துட்டு. ஏட்டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. காலையிலே ஒரு ரூமை வந்து தட்டுறதுக்கு என்னமோ மாதிரி இருந்துச்சு. இவர் வேற மும்பை போகணும்னு சொல்லிட்டு இருந்தாரா, அதான் சரி அம்மா வீட்டுக்கு வந்துட்டு உனக்கு கால் பண்ணலான்னு இருந்தேன். ஆமா, நானும் என் புருஷன் என்ன விடிய விடிய ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கமாக்கும். தட்டுனா என்ன, இதுல என்ன இருக்கு?
அவ சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? காலையில விடிஞ்ச உடனே பொம்பளைய அடக்க உடக்கமா எந்திக்கணும். 10 மணி வரைக்கும் உறங்குனீன்னா எப்படி ஒரு ரூம வந்து தட்டுவா?
மா, எல்லாத்துக்கும் என்னையே குறை சொல்லிட்டு இருக்காத. அவர் லேட்டாக தான் வராரு. அப்புறம் உட்காந்து ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் தூங்குறதுக்கு லேட் ஆயிடுது. காலையில 8:30 9 மணிக்கு தான் நாங்கள் எழும்புவோம். அக்கா காலையில எழும்பிடுவா. அதுக்கு
விளங்கிரும். உங்க செல்லம்மாவா பேசுற லட்சணத்தை பத்திலா?
அம்மா, அவ அப்படித்தான். நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க. அடியே போய் சமையல பண்ணு.
ஓ, அதெல்லாம் எனக்கு தெரியும். அந்த தயிர்காரி வர்றாளான்னு பாருங்க. உங்க மவளுக்கு தயிர் இல்லைன்னா சாப்பாடு இறங்காது.
நீ வாசல்ல குத்த வச்சுக்கிட்டா தயிர்கார பொம்பளை எப்ப அங்கிட்டு வருது இங்கிட்டு வருதுன்னு உட்கார்ந்து பாத்துக்கிட்டு இருக்கேன்.
இதுக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை.
ஏமா ருக்கு, என்ன சாப்பிட்ட?
இட்லி சாப்பிட்டுட்டு தான்ப்பா வந்தேன். அக்கா தான் சாப்பிட்டுருக்க மாட்டான்னு நினைக்கேன். காலையில கிளம்பி வந்துட்டால. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நானும் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
சரிம்மா, ரெண்டு பேரும் இருங்க, நான் கடையில போய் கொஞ்சம் பழம் வாங்கிட்டு வரேன்.
ஆ சரிங்கப்பா. அம்மா வள்ளியக்கா வீட்டில் தானே இருப்பா? டி வள்ளி மாமியா சரி கிடையாது. அவ வீட்டுக்கெல்லாம் போக வேண்டாம். நீ மாசமா இருக்கன்னு தெரிஞ்சா அவ பொறுமுவா கடந்து. அதுவும் இல்லாம மக வேற பிரசவ நேரம் நெருங்கிட்டு, இந்நேரம் அங்க போனேன்னா இத சாக்கா வச்சு அந்த வள்ளிய எதையாவது சொல்ல போறாள்வோ. அம்மா அவ பொறுமுறதுக்காக நான் போகாமலாம் இருக்க முடியாது. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஆனா பாவம் வள்ளியக்கா, அவளை ஏதாவது சொல்லுவாளே அப்படிங்கிறதுக்காக வேணா போகாம இருக்கேன். நான் வள்ளியக்காக்கு ஃபோன் போட்டுக்கிறேன். வள்ளியக்கா இங்கே வந்து பார்க்கும். ஆமா இருக்கு, நீ வள்ளியக்காக்கு ஃபோன் போடு. வள்ளியக்கா பாவம். ஏட்டி ஏதாவது குடிக்கிறியா? ஏமா பேச்சுக்கு கேக்குறியா இல்ல எப்படி கேக்குற? பின்ன மூத்த மவளை கேட்ட என்ன கேட்கலையேன்னு நான் சொல்லுவேன்னு கேக்குறியா? அப்படித்தான் வச்சுக்கோ. அவ நேர மாசமா இருக்கா, அவளுக்கு என்ன வேணும்னு பார்த்து செஞ்சு கொடுப்பனா இருக்கும். உடனே உனக்கு செய்யலன்னு வேற சொல்லி காட்டுவல்ல, அதான். அதெல்லாம் ஒண்ணும் காட்ட மாட்டேன். போய் வேலையை பாரு. எதை செஞ்சாலும் எனக்கு சேர்த்து எடுத்துட்டு வா. இதுக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை. ஏன் மட்டும் அம்மாட்ட எதிர்த்து எதிர்த்து பேசுதே? பாவம் அம்மா. அம்மாவே நாங்க போய் தனியா இருப்பேனேன்னு கடுப்புல இருக்கு. நீ வேற எதையாவது சொல்லாத. அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா, நான் சொல்றதெல்லாம் அம்மா மனசுல வச்சுக்காது. இக்கா நீ இப்ப இருக்கிற நிலைமையில அங்க போய் தான் ஆகணுமா? ஜேம்ஸ் வேணும்னா போக சொல்லவா? டி அவருக்கு அனுபவம் இருந்தா அத்தானே அவரை போக சொல்லியிருக்க மாட்டாரு. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் ருக்கு, நான் பாத்துக்குவேன். அக்கா அப்ப ஒண்ணு பண்ணவா? ஒரு 2-3 மாசத்துக்கு நானும் அவரும் அங்க உங்க கூட சேர்ந்தே வரவா? உனக்கு துணைக்கும் உதவியா இருப்பல்ல. ஏய் நீனும் தானே மாசமா இருக்க. இந்த நேரம் உனக்கு படுத்து படுத்து தூங்க தான் சொல்லும். உனக்கு ரொம்ப டயர்டா இருக்கும். இப்பெல்லாம் நீ டிராவல் பண்ணக்கூடாது. அதனால தான் உன்னை வேண்டான்னு சொல்றேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் சமாளிச்சுக்குவோம். நீ என்னமோ சொல்ற, ஆனா எனக்கு மனசு என்னமோ போல இருக்குக்கா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை டி, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குவோம். நீ தேவையில்லாம கவலைப்படாத. முதல்ல வள்ளிக்கு ஃபோனை போடு. சரிக்கா.